மகாபெரியவாச்சரணம். எல்லா தெய்வங்களுக்கும் சந்நிதிகள் இருக்குங்க. ஆனால் சரஸ்வதிக்கு மட்டும் பார்த்தா ஏன் அவ்வளவு சந்நிதிகளே கிடையாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அழகாக மகாபெரியவா சொல்லுவாங்க, சரஸ்வதி தேவி அப்படிங்கிறவ யாரு? ஞானத்தை கொடுக்கக்கூடியவள். இந்த ஞானத்தை கொடுப்பவள் எந்தெந்த ரூபத்தில் இருந்தெல்லாம் கொடுக்குறா அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்தா, சாதாரணமாக குழந்தைகளுக்கு எழுதக்கூடிய ஸ்லேட்லேருந்து நோட்டு புஸ்தகத்திலிருந்து அவங்க எழுதக்கூடிய பேனா பென்சில் என்னென்னலாம் அவங்க வச்சு எழுதுறாங்களோ படிக்கிறாங்களோ அது அனைத்துமே சரஸ்வதி ஸ்வரூபம் தான். ஒன்றுமே இல்லை. இப்போ நம்மளாம் வந்து ஒன்றும் படிக்கலையே அப்படின்னு நினைக்கிறோம். சரிங்க, இப்போ நம்ம இன்றைக்கி காலையில் ஒரு செய்தித்தாள் வாசிக்கிறோம், அது கீழே விழுந்துருச்சு, நம்மளையும் அறியாமல் அதை வந்து மிதிச்சிடுறோம். அப்போ உடனே அது என்ன பண்ணுறோம்? தொட்டு கும்பிடுறோம். இதுதாங்க அந்த சரஸ்வதி தேவி அப்படிங்கிற. அப்போ எல்லா இடங்களிலும் அவள் வியாபித்து இருக்கிறாள். இந்த உருவம் என்று கிடையாது, அனைத்து உருவங்களிலும் அவள் வியாபித்து இருக்கிறாள் என்பதால் அவளுக்கு தனியாக கோயில் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா அப்ப பிரம்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ நம்ம வந்து அனுபவம் செய்ய முடியும் இல்லையா? எல்லா இடத்திலும் அவள் இருக்கிறாள் அப்படிங்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நமக்கு சொல்ல வருகிறார்கள். இதை புரிந்து கொண்டு விட்டால் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று யாருமே கேள்வி கேட்க முடியாது. மகாபெரியவாச்சரணம்.